Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வர்த்தகம் மேற்கொண்டு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி தரும் மத்திய அரசு நிறுவனத்தின் கவுன்சில் ஃபார் leather export அமைப்பின் செயல் இயக்குனர் திரு செல்வம் அவர்களை சந்தித்து அந்த துறை சம்பந்தமான பல்வேறு கேள்விகளை கேட்க உள்ளோம். தொழில் வாய்ப்பை எவ்வளவு மேம்படுத்தும் என்பதை அவர் விளக்கமாக அளிக்க உள்ளார். வாருங்கள் பார்ப்போம். வணக்கம் சார்.
நன்றி.
தொழில் முனைவோர்களுக்கான, ஏன்னா எந்த ஒரு நிறுவனம் வந்தாலும் அந்த தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு ஊக்கமும் ஒரு பாராட்டும் அவசியம்.
ம்.
அது மாதிரி இப்போ அவங்களுடைய வளர்ச்சிக்காக அவங்களுடைய கலந்துரையாடல், அவங்களுக்கான விருதுகள், பாராட்டுக்கள், இப்படி தொழில் முனைவோர்களோடும் நடத்துறீங்களா?
சிறந்த தொழில் முனைவரை வந்து வருடா வருடம் கண்டறிகிறோம். கண்டறிஞ்சு என்ன பண்றோம்னா, ஒவ்வொரு ஆண்டும் வந்து தொழில் முனைவோருக்கான பரிசளிப்பு விழா, பட்டமளிப்பு விழா வந்து, அதாவது சிறந்த ஏற்றுமதியாளர்களுக்கான பரிசு விழா அந்த மாதிரி நடத்துறோம்.
ம். ம். ம்.
அது வந்து டெல்லியில நடக்குது. அது மத்திய அமைச்சர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த விருதுகளை வந்து அவங்களுக்கு சிறந்த ஏற்றுமதியாளர்களுக்கான விருதுகள் வந்து வழங்குவாங்க.
ம்.
வருஷத்துக்கு வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சிறந்த ஏற்றுமதியாளர்கள் ஒவ்வொரு துறையிலும் கண்டறிஞ்சு அது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ. ம்.
அதற்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பிரா பிராந்தியம் சொல்லலாம், ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதற்கான அந்த மாதிரி அவங்களை கண்டறிஞ்சு அந்த ஏற்றுமதியாளர்களை ஊக்குவிப்பதற்கு அதற்கான பரிசுகளும் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த இருந்தாங்க.
ம். ம்.
இப்ப மாநில மா இது தேசிய அளவில் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அது இல்லாம கலந்துரையாடல் வந்து தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. ஏன்னா இப்ப India inter India international leather ஃபேர்னு ஒன்று இருக்கு. அகில இந்திய தோல் பொருட்கள் கண்காட்சி வந்து ஒவ்வொரு இடமும் ஜனவரி மாதம் ஜனவரி முப்பத்தி ஒண்ணு, பிப்ரவரி ஒண்ணு, ரெண்டு, மூணு இந்த மூணு நாலு நாட்கள் நடக்கும்.
ம். ம். ம்.
அப்பயும் வந்து அவங்க அப்போ வந்து ஒரு அகில இந்திய அளவுல வந்து அகில இந்திய அளவுல அகில உலக அளவுல கூட உலக அளவுல வந்து பெரிய காலணி வடிவமைப்பாளர்கள், உற்பத்தியாளர்கள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு கலந்துரையாடல் செய்கிறோம்.
ம். ஆ. ம்.
ஆஹ் அதே மாதிரி வந்து டெல்லியில வந்து ஒரு பொருள் தோல் பொருளுக்குன்னு தனியா அவங்களுக்குன்னு ஒரு கண்காட்சி ஏற்படுத்தி அதுலயும் அந்த மாதிரி ஒரு கலந்துரையாடல் செய்கிறோம். அது இல்லாம பல்வேறு இடங்கள்ல வந்து ஆஹ் மத்திய மாநில அரசு அதிகாரிகள் அவங்கள அந்த மாதிரியான ஒரு கூட்டத்துக்கு வர சொல்லி அவங்களோட ஒரு கலந்துரையாடல்.
ம். ம். ம்.
அது இல்லாம எங்களுடைய போர்டுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அமைப்பிலே பாத்தீங்கன்னா ஒரு ஆறு அதிகாரிகள் இருக்காங்க. ஜா இணை செயலாளர் அளவுல வந்து மத்திய அரசின் இணை செயலாளர்கள் உறுப்பினர்களா இருக்காங்க.
ம். ம்.
அவங்கள வந்து பல்வேறு கூட்டங்களை கூப்பிடுறோம். அவங்கள வந்து அது பேசுறாங்க.
ம். ம்.
அதுக்கு அவங்க வந்து வழிகாட்டுதல், அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்குது. இந்த தொழிலை எப்படி கொண்டு போறது, இதை வேலைவாய்ப்பு எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு பண்றாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணு ஊக்கப்படுத்துறதும் பண்றோம். அது மாதிரி அவங்களுடைய அரசுகிட்டேருந்து உள்ள வழிகாட்டுதலும் பெ பெற்றுக்கிறோம்.
ம்.
அது இல்லாம அரசு அமைச்சர்கள் இதுல பங்கேற்று ஊக்கப்படுத்த படுத்துறாங்க.
தோல் பொருள் உற்பத்தி என்பதே வந்து ஒரு வேதியியல் சார்ந்தது. அது வந்து மக்களுக்கு நேரடியான பாதிப்பு தரக்கூடியது. அதில் வந்து அதுக்கான பாதுகாப்பு முறைகளை, அதை உற்பத்தியாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற வேலை செய்கிற பணியாளர்களுக்கானும் அதுக்கான பாதுகாப்பு விதிமுறைகளை வந்து அரசாங்கம் எப்படி வகுத்து கொடுத்துருக்கு?
மத்திய மாநில அரசுகள் வந்து ஆஹ், தொழிலாளர் நலன் சார்ந்து பல்வேறு கொள்கைகளை வகுத்துள்ளாங்க. அந்த கொள்கை வந்து சரியா நடைமுறைப்படுத்துறாங்க படுத்துறாங்களா இல்லையான்னு வந்து அவ்வப்போது வந்து அவங்க போய் ஒவ்வொரு தொழில் நிறுவனம் கண்காணிக்கிறப்ப வந்து ஆஹ், எல்லா நிறுவனங்களும் வந்து ஆஹ், இது வரைக்கும் எந்த பெ- பெரிய அளவுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததா எனக்கு தெரியல.
ம். ம். ஓ.
எல்லாமே வந்து அவங்களுக்கு தேவையான பாதுகாப்புகள் அதுல இருந்து பெரும்பாலும் வந்து என்னன்னா, ஒண்ணு வந்து ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, அதாவது தோல்ல இருந்து வந்து அஹ், ஒரு ஃபினிஷ் லெதர்னு சொல்லுவாங்க, அந்த ந- இடம் வரைக்கும் உள்ள ஒரு அமைப்பு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிறது வந்து எல்லாமே வெட்டி ஓட்டுறது, அஹ், தைக்கிறது. அதுல வந்து ஒரு பெரிய அஹ், சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனையோ மற்ற பெரிய பிரச்சனைகள் கிடையாது.
ம்.
அதுக்கு அதுக்கு வந்து இவங்க பாதுகாப்பு இருக்கு. அது இல்லாம தோல் அல்லாத காலணி நிறுவனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய தரத்தை வந்து அவங்க வ- வச்சிருக்காங்க.
ம். ம்.
இப்போ எவ்வளவு தூரத்துக்கு ஒருத்தவங்க உட்காரணும், என்ன பாதுகாப்பு வச்சிருக்கணும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த பாதுகாப்பு அமைப்போட தான் அதை செயல்படுத்திட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இது வந்து என்னன்னா நிறுவனங்கள் ப எடுத்துக்கிற பாதுகாப்பு ஒண்ணு, மத்திய மாநில அரசுகளின் வந்து கொள்கை வழிகாட்டு ம- ந- க- வழிகாட்டுதலை ந- நடைமுறைப்படுத்துறது ரெண்டு. அது இல்லாம என்ன பண்றாங்கன்னா, இப்ப வந்து இந்த நிறுவனங்கள் எல்லாமே உலக அளவுல வந்து பிராண்டு தான் முடிவு பண்றாங்க.
ஓ.
இப்ப நைக்குன்னா நைக்கு வந்து அது ஒரு பெரிய பிராண்டு, அடிடாஸ் ஒண்ணு இருக்கு, ஸ்கெச்சர்ஸ் ஒண்ணு இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ அந்த மாதிரி அது இல்லாம தோல்லையும் வந்து பெரிய பெரிய பிராண்டுகள்லாம் இருக்கு தோல்ல.
ம். ம்.
இப்ப அந்த மாதிரி வந்து கோச்சுன்னு இருக்கு, கோச் கைப்பை இருக்கு, அந்த மாதிரியான.
ம். ம்.
அப்புறம் ஷூஸ்ல நிறைய இருக்கு, அது காலனியில தோல் காலனியில நிறைய இருக்கு. இப்ப என்ன பண்ண, அந்த பெரிய தொழில் நிறுவனங்கள் அவங்களுடைய குழு அங்க அனுப்பிச்சிடுறாங்க.
ஓஹோ. பா பாதுக பார்க்கறது.
ஸோ அவங்களுடைய குழு அங்க பாதுகாக்க பாதுகாக்க பார்க்கறதுக்கு இல்ல, அவங்க அந்த குழு வந்து அங்கேயே இருக்கு, செய்யறாங்களா, அங்கேயே வந்து உட்காந்துக்கிறாங்க.
ம். இல்ல, செய்யறாங்களா நிறையா? ஓ.
ஒவ்வொரு நிறுவனத்திலையும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அங்கேயே அந்த நிறுவனத்துல வந்து அவங்களே உட்காந்துக்கிறாங்க. அவங்க கொடுக்குற அவங்க கொடுக்குற வந்து கைடன்ஸ் என்னன்னா, தொழிலாளர் சார்ந்த அஹ், விடயங்களுக்கு அதை சரியா பயன்படுத்துறாங்களா, சுகாதாரம் சார்ந்த விடயங்களை சரியா பயன்படுத்துறாங்களா, சுற்றுச்சூழல் சார்ந்த விடயங்களை சரியா பயன்படுத்துறாங்களா, அதுக்கப்புறம் அவங்களுடைய வடிவமைப்பை வந்து சரியா பயன்படுத்துறாங்களா, இதை வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து மொத்த உற்பத்திலேயே அவங்களே இருக்காங்க.
கைடன்ஸ். ஓ. ஓ.
ஸோ அதை வந்து வ- பார்த்து பார்த்துட்டு போறது கிடையாது, அவங்களே இருக்காங்க.
ம்.
அது இல்லாம அவங்களுடைய இந்த ஆடிட் முறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது ஒரு உற்பத்தியில வந்து அவங்க வாங்குற பொருள்ல இருந்து பொருட்கள் கொண்டு வர்றதுல இருந்து மூலப்பொருள் கச்சா பொருட்கள் வாங்கி ஃபினிஷ்டு ப்ராடக்ட் கடைசி இறுதி பொருளா கொண்டு வர வரைக்கும் என்னென்ன ப- என்னென்ன ஒவ்வொரு கட்டத்திலையும் எவ்வாறு வந்து அவங்க பயன்படுத்துறாங்க, என்னென்ன முறைகளை பயன்படுத்துறாங்க, அதுல எதுவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஆஹ் ஆஹ் விதிம விதிமுறைகளை மீறி இருக்காங்களா இல்லையா, அது மாதிரி தொழிலாளர் சந்த சம சம்பந்தப்பட்ட விதிமுறைகளை மீறி இருக்காங்களா இல்லையா, இது எல்லாமே வந்து அவங்க கண்காணிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால வந்து எந்த நிறுவனமும் வந்து அதை வந்து என்ன சொல்றது, அந்த விதிமுறைகளை மீறி வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா இன்னைக்கு உ- உ- இங்க பொருட்கள் வந்து உள்நாட்டில் உற்பத்தி பண்ணலாம். ஆனா சர்வதேச தரத்துல வரணும்னா இப்ப அமெரிக்காவுக்கு நீங்க ஏற்றுமதி பண்ணா அமெரிக்காவுடைய தரம் இருந்தா தான் ஏற்றுமதி பண்ண முடியும்.
ம்.
இந்த அமெரிக்காவுடைய தரங்கிறது வந்து எல்லாமே சேர்ந்துதான், சுகாதாரம் சம்பந்தப்பட்டது, தொழிலாளர் நலன் சம்பந்தப்பட்டது, சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்டது. அது போல ஐரோப்பானா ஐரோப்பாவோட தரம் என்ன இருக்கோ அந்த தரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க ஏற்றுமதி பண்ண முடியும்.
ம்.
ஆனால் இந்தியாவில நீங்க ஏதாவது ஏற்றுமதி பண்ணி அங்க பண்ணிட முடியாது.
ம்.
இப்ப ஜப்பானுக்கு ஏற்றுமதி பண்றீங்கன்னா ஜப்பானுடைய தரம் என்ன வச்சிருக்காங்களோ அந்த தரத்துக்கு தான் ஏற்றுமதி பண்ண முடியும். ஆனா அப்ப அவங்க அந்த நிறுவனம் வந்து என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்குதோ அந்த கட்டுப்பாடுகளின் அடிப்படையில் தான் இங்க வந்து உற்பத்தி பண்றாங்க.
ம். ம்.
அதனால தரம், தர கட்டுப்பாடு, தொழிலாளர் நலன் சார்ந்து, தொழிலாளர் நலன், சுற்றுச்சூழல், சுகாதார சார்ந்து எல்லாத்துலயும் வந்து சிறப்பாக தான் செயல்படுறாங்க.
ம். தோல் பொருள் உற்பத்தி எக்ஸ்போர்ட்ல உலக அளவில் எந்த நாடு நமக்கு வந்து சேலஞ்சா இருக்கு?
ஆஹ் நம்மளோட பெரிய சவாலா இருக்கிற நாடுன்னு பாத்தீங்கன்னா சீனா தான்.
சீனா.
சீனா வந்து எப்படின்னா ஒரு தொண்ணூறு பில்லியன் வந்து அவங்களுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏற்றுமதி கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு அறுபது பில்லியன் வந்து அவங்க ஏற்றுமதி பண்றாங்க.
ஓ. ஆ.
நம்மளுடைய ஏற்றுமதி வந்து ஒரு அஞ்சரை ஆறு பில்லியனா, ஆறு பில்லியன்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் கோடி தான்.
ஐயோ.
அவங்க வந்து அஞ்சு லட்சம் கோடி அவங்க கிட்டத்தட்ட ஏற்றுமதி பண்றாங்க.
ஐயோ. ஆ.
ஆஹ் அதே போல பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா வியட்நாம் வந்து அடுத்த ஒரு பெரிய நாடு. வியட்நாம் வந்து நம்மளுடைய மகாராஷ்டிரா ஒரு பத்து கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நம்ம இந்தியாவுடைய ஒரு மாநிலத்தோட ஒப்பிடலாம், மகாராஷ்டிரா போன்ற ஒரு மாநிலத்தோட ஒப்பு ஒப்பு ஒப்பிடக்கூடிய ஒரு நாடு.
ஆமா. ம்.
அவங்களுடைய ஏற்றுமதி பாத்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி நாலு பில்லியன், இருபத்தி நாலு பில்லியனுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்சம் கோடி கிட்டத்தட்ட ஏற்றுமதி பண்றாங்க.
ஆ.
ஆஹ் இந்த நாடுகள் எல்லாமே சிறந்து விளங்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு அங்க வந்து ஒரு தொழிலாளர் நலன் சார்ந்த கொள்கை, தொழிலாளர் வந்து கொஞ்சம் குறைந்த விலையில கிடைச்சாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க, குறைஞ்ச ஊதியத்துல கிடைச்சாங்க, அந்த மாதிரி அவங்களுடைய உற்பத்தி அதிகப்படுத்துனாங்க.
ம். ம்.
இப்போ வந்து அந்த அங்க உள்ள தொழில் நிறுவனங்கள்லாம் வந்து இப்ப இந்தியாவை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ. ஆ.
ஏன்னா இப்ப அந்த தொழில் அங்க உள்ள தொழில் நிறுவனங்கள் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க.
ம்.
இந்த காலனியில் சார்ந்த தொழில வந்து ஆஹ் என்னன்னா இது வந்து அதிக வேலைவாய்ப்பு உருவாகுது.
ம்.
ஆனா அதிக அளவுல தொழில்நுட்பம், பெரிய தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தொழில் கிடையாது.
ம்.
அப்படிங்கிற பட்சத்துல அவங்க என்ன பண்ணாங்க, அதிக சிறந்த தொழில்நுட்பம் அதிகம் உள்ள தொழில் தொழிற்சாலைக்கு போறாங்க, சிப் மேனுஃபேக்சர் அந்த மாதிரி போறாங்க.
ம். ம்.
அதனால வந்து காலனி உற்பத்தி போன்ற தொழிலெல்லாம் நம்ம இங்க இந்தியாவை நோக்கி வருகின்றன.
ம்.
இங்க வந்துன்னா நமக்கு இருக்கிற இப்ப மக்கள் தொகைக்கு வந்து ஒரு அறுநூறு மில்லியன் இளைஞர்கள் உள்ள இந்தியா, உலகிலே வந்து இளைஞர்கள் அதிகம் உள்ள நாடு இந்தியா தான்.
ஆமா. ம்.
அவங்களுக்கு வந்து வேறு வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்கு இந்த துறை வந்து பெரிய அளவுல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதனால இந்த நிறுவனம் இந்த இரண்டு நாடுகள் போட்டியிடுறப்ப இந்தியா வந்து வளர்றதுக்கு அடுத்த ஒரு பத்து இருபது ஆண்டுகள்ல உலகின் ஒரு பெரிய உற்பத்தி மையமா ஆவறதுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து சிறந்த வாய்ப்பு இருக்கு.
ம். வாய்ப்புகள்.
ஆமா.
இப்ப நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷூ, பெல்ட்டு, மற்ற இது மாதிரி எல்லாம் அந்த வெளிநாட்டு பிராண்டு தான் நம்ம கிட்ட வருது. ஆனா நம்ம நிறைய உற்பத்தி பண்றோம். ஏன் அதை நம்ம ஆளுங்க இன்னும் பிராண்டடா கொண்டு வரல?
அதுக்கு பிராண்டடா கொண்டு வரதுக்கான ஏன் நீங்க வந்து அதை கிரியேட் பண்ணலாம்? இப்ப நிறைய நாமளே ஒரு ஷூ வாங்க போனோம், மற்ற அந்த நைக்கு சில பிராண்டை தான் எடுக்கிறாங்க. ஏன் இங்க நம்ம ஆளுங்க கொண்டு வர முடியல?
அது நம்ம எல்லாமே இது என்னன்னா ஒரு கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சர்னு ஒரு இது இருக்கு. அதாவது மற்ற பிராண்டுகளுக்கு நம்ம தான் உற்பத்தி பண்றோம், பொருள் எல்லாமே நம்மள் தான்.
ம்.
கடைசியில் முத்திரையை வச்சுக்கிறது அவங்க முத்திரை. இப்போ கோச் பேக்னு ஒன்று இருக்கு, இங்க வந்து பூந்தமல்லியில் தான் உற்பத்தி பண்றாங்க.
ம். ம். ம்.
அது வந்து அமெரிக்கன் பிராண்ட். அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பை வந்து எழுநூத்தம்பது டாலர் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா இங்க ஏற்றுமதியோட விலை வந்து நூத்தி அஞ்சு டாலர் தான். இப்ப பிராண்டை ஏன் கொண்டு வரலன்னா, பிராண்டை வந்து உருவாக்குறது வந்து பெரிய சிக்கல்கள் என்ன இருக்குன்னா, நிறைய ஆரம்பத்தில் நிறைய முதலீடு பண்ணணும்.
ம். ம்.
ஒரு அதை கொண்டு ஒரு பெரிய அளவுல கொண்டு சேர்க்கறது வந்து நிறைய விளம்பரங்கள் செய்யணும், முதலீடு பண்ணணும்.
ஓ. விளம்பரங்கள் பண்ணணும். ம்.
அது இல்லாம அந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து ஆராய்ச்சியில ஈடுபடணும்.
ஓஹோ.
இப்ப இப்போ நைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நைக்கு வந்து ஒரு நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் ஒரு நிறுவனம், அதோடைய மா கேபெக்ஸ்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
ஆனா அவன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதுக்குன்னு ஒரு R and D centre, research and development centre போட்டு தொடர்ந்து அதில் ஆய்வு ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
அப்பதான் வந்து புதிய அந்த காலில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னா ஒரு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கால் வலிக்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்கும், சோல்லாம் இருக்கும்.
ம்.
இப்பெல்லாம் கால் வலி இல்லாமல் போகிறது, நிறைய தூரம் நடக்கிறதுக்கு மேலே ஃப்ளைனிட்னு ஒரு மெட்டீரியல் வருது, அதில் டிசைன் நிறைய வருது.
ம். ம். ம்.
அது காலனியை பொறுத்த வரைக்கும் காலனிங்கிறது வந்து ஒரு சாதாரண பொருளாக நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ஆனால் அது என்னன்னா ரெண்டு தொழில்நுட்பங்கள். அது ஒன்று வந்து இன்ஜினியரிங் தொழில்நுட்பம், பெரிய பொறியியல் தொழில்நுட்பம் அதை சார்ந்திருக்கு. ரெண்டாவது வந்து வடிவமைப்பு, டிசைன் டெவலப்மெண்ட். இது ரெண்டும் சேர்ந்து தான் வருது. அதுல வந்து தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த ஆராய்ச்சிக்கு வந்து நிறைய பண முதலீடு தேவைப்படுது தேவைப்படுது.
ம்.
ரெண்டாவது வந்து உலக அளவில் எடுத்துட்டு போறதுக்கு வந்து நிறைய முதலீடு பண்ணணும். முதலீடு பண்ணோம்னா அதாவது என்ன சொல்றது, திருப்பி வருமா வராது தெரியாது.
ஓ.
ஆனா முதலீடு பண்ணி பண்ணிட்டே இருக்கணும், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
அதற்கான முதலீடு பண்றதுக்கு நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு பெரிய பெரிய அளவுல நம்மள்ட்ட வசதி இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
வரல.
அப்படி இருந்து ரெண்டு பிராண்ட் வந்து இந்தியாவில இருந்து வந்து நல்லா சிறப்பா இருக்கு. ஒன்று ஹை டிசைன், ஒன்று வந்து அது ஹை டிசைன் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில இருக்காங்க.
ஹை டிசைன் பாண்டிச்சேரிலாம் ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க. ஆ ஆ.
அவங்க வந்து ஒரு உலகளாவிய தரத்துல வந்து ஒரு சூட் கேஸு பை அந்த மாதிரி கொண்டு சேர்த்துட்டாங்க.
ம்.
அதுக்கடுத்து டாமிலானோன்னு இன்னொரு பெரிய டாமிலானோ, அது வட இந்தியாவில இருக்கு.
தமிழா.
அது வந்து உலக அளவுல ஒரு பெரிய பிராண்டை உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்போ வந்துட்டு இருக்கு. எதிர்காலத்துல இன்னும் நிறைய அளவுல இந்தியா வந்து இந்த பிராண்டுகளை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ பிராண்டடாக பண்ணுறவங்க நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கச்சா பொருட்கள், அந்த துணை பொருட்கள் தான் நிறைய அந்த லெதர் இதில் பண்ணுறாங்க. நம்ம இதில் இந்த முழுசா ஷூ, முழுசா பேக்கு, முழுசா பெல்ட்டு இது மாதிரி பண்ணுற நிறுவனங்கள் இங்கே யார் யார் அப்படி இருக்காங்க?
எல்லா நிறுவனங்களும் பண்றாங்க, எல்லா நிறுவனங்களும் பண்றாங்க.
எல்லா நிறுவனங்களும்.
ஒரு தொழில் இருக்கப்ப வந்து என்னன்னா ஆஹ் இதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது பொருட்கள், மூலப்பொருட்கள்னா ஒவ்வொரு மூலப்பொருட்கள் ஒருத்தவங்க பண்றாங்க. அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பண்றவங்களும் ஒருத்தவங்க இருக்காங்க. இப்ப இந்த தோல் அல்லாத காலனிகள் எல்லாமே அது எல்லாமே ஒன்னா சேர்த்து செய்யற பெரிய நிறுவனங்கள்.
ம்.
இப்ப தோல் பொருட்கள் பண்றவங்களையும் இருக்காங்க. அந்த தோல் அந்த ஒரு ஒரு காலனி உற்பத்தி பண்றோம்னா அப்பர் இருக்கு, mid sole, bottom sole, mould, இந்த மாதிரி அதுல இருக்க நூலு, ஆஹ் அந்த ஹைலைட்ஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாமே சின்ன சின்ன காம்போனன்ட்ஸ் இருக்கு.
ம். ஆ. ம்.
எல்லாமே ஒருத்தவங்க பண்றாங்க. எல்லாத்தையும் வாங்கி அசம்பிள் பண்ணி இங்க பண்றாங்க, ஒன்னாக்கி பண்றாங்க.
ம்.
இது எல்லாத்தையும் பண்றது வந்து சில நிறுவனங்கள் மட்டும்தான் பண்ண முடியும். எல்லா நிறுவனங்களும் வந்து எல்லாத்தையும் பண்ண முடியாது எல்லாத்தையும்.
ம். ம்.
ஆனா ஒவ்வொரு மூலப்பொருளும் வந்து அந்த தரத்தை பார்த்து தான் வாங்குறாங்க.
ஓ.
அதனால அந்த இறுதியா வர வடிவம் பொருள் வந்து சரியான பொருளா இருக்கும்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்து யார் யார் கொஞ்சம் நல்லா பண்றாங்கன்னு ஒரு பிராண்டடா பண்றவங்க யார் இங்க பண்றாங்க தமிழ்நாட்டுல?
ஒரு நாலஞ்சு நிறுவனத்தை சொல்லலாம். அதாவது தோல் அல்லாத காலணி நிறுவனத்தை சொன்னீங்கன்னா இவங்க சொல்லலாம், ஃபெங்தே சொல்லலாம்.
ம்.
ஆஹ் அவங்க வந்து நைக்கி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஷூ டவுனுங்கிறது வந்து கிராக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபெங்தேவும் கிராக்ஸ் பண்றாங்க.
ம்.
அடுத்து இன்னொரு நிறுவனம் வந்து அது கிராக்ஸ் பண்ண போறாங்க. அது இல்லாம இப்போ ஹாங்காங்னு ஒரு நிறுவனம் வரப்போகுது.
ம்.
இது எல்லாமே தோல் அல்லாத காலணி நிறுவனங்கள்.
ம்.
தோல் காலனியில பாத்தீங்கன்னா ஃபரிதாங்கிற ஒரு நிறுவனம், ஃபரிதா வந்து ஒரு பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்கு.
பரிதா. ம்.
கேஹெச்னு ஒரு குரூப் இருக்கு, அதுவும் வந்து ஒரு பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இந்த ரெண்டு நிறுவனம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது இல்லாம நம்ம ஆந்திராவுல அண்டை மாநிலத்துல வந்து இது அடிடாஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
அடிடாஸா?
அடிடாஸ் அப்பாச்சின்னு ஒரு நிறுவனம், அதுவும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியாவில பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இந்தியாவிலே மட்டும்.
அது இல்லாம ப்ராடா பேக்லாம் வந்து வட இந்தியாவில நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி இப்ப ஆக்ரா எடுத்தீங்கன்னா எல்லா காலனிகளும் வந்து அங்கதான் பண்றாங்க.
ம்.
அது வந்து ஒரு முழுவதுமா ஒரு ஏற்றுமதி மண்டலமா செயல்படுது காலனிகளுக்கு.
ம்.
அவங்களும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்போ லெதர் கவுன்சில் ஃபார் லெதர் கவுன்சில்னதுல வந்து இப்போ நீங்கள் ஏரியா எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருக்கீங்க. இதுக்கு சேர்மன் அந்த பாடி எப்படி அமைக்கப்படுது, எப்படி செயல்படுது?
ஆஹ் இது எப்படின்னா இதுல வந்து ஒரு போர்டு இருக்கு, இல்ல சேர்மன் இருக்காங்க, அது இல்லாம வைஸ் சேர்மன் இருக்காங்க, அது இல்லாம ரீஜனல் சேர்மன், அது இல்லாம சிஓஏ மெம்பர்ஸ், அது கமிட்டி ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்றாங்க.
ம். ம்.
அந்த போர்டை வந்து கமிட்டி ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்றாங்க.
ம்.
அதுல வந்து என்னன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க. அதாவது என்னன்னா இதுல வந்து அதாவது அந்த தோல் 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 பொருட்கள் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு பத்து சிறு சிறு அமைப்புகள் இருக்கு.
ஓ.
சிறு சிறு அமைப்பு இருக்குன்னா ஆஹ் தோல் தோல் காலணிகள் உற்பத்தியாளருக்கான ஒரு அமைப்பு, தோல் அல்லாத காலணிகள் உற்பத்தி, அப்புறம் இருக்க காம்போனன்ட்ஸ் மூலப்பொருட்கள் உற்பத்திக்கான ஒரு அமைப்பு, அது இல்லாமல் பைகள் உற்பத்திக்கான ஒரு அமைப்பு, அப்புறம் ஹார்னஸ் அண்ட் சேலரி, அந்த குதிரைக்கான சாணங்கள் அந்த உற்பத்தி, அந்த மாதிரியான ஒரு மொத்தம் வந்து ஒரு எட்டுல இருந்து பத்து சிறு நிறுவனங்கள் இருக்கு.
ம். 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 ம்.
அதுக்கான ஒரு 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 உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த உறுப்பினர்களுக்கு அப்புறம் வந்து ரீஜனல் சேர்மன், பிராந்தியத்துல இருக்க ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிற எடுக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து வைஸ் சேர்மன், இது வந்து ஒண்ணு.
ம்.
அது இல்லாம சேர்மனை வந்து எல்லா உறுப்பினர்களும் எல்லா ஏற்றுமதியாளர்களும் சேர்ந்து ஒண்ணா தேர்ந்தெடுக்கிறாங்க. இது ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வந்து தேர்தல் மூலியம் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டு வருடம் இருப்பாங்க.
ம்.
அந்த அதுக்கு என்னன்னா அவங்க வைஸ் சேர்மனை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வைஸ் சேர்மன் ரெண்டு வருஷம் கழிச்சு சேர்மன் தலைவர் ஆயிடுவார்.
தலைவர் ஆயிடுவார்.
அந்த துறையை இந்த கழகத்துடைய தலைவராக இருப்பாரு.
ம்.
அது முடிஞ்சதுன்னா திருப்பி அடுத்த நாலு வருடத்துக்கு அவர் எதுவும் போட்டியிட முடியாது. திருப்பி அடுத்த முறை என்ன வரலாம்.
ம். இப்போ நீங்க இப்போ இவ்வளவு பெரிய நிறுவனத்துல வந்து ஒரு செயல் இயக்குனராக இருக்கிறீங்க, ஒரு ஐஏஎஸ் படிச்சிருக்கீங்க. நீங்க எப்படி வந்தீங்க? அதாவது உங்க நேட்டிவிட்டி, படிப்பு, உங்க துறை சார்ந்து உங்களை பத்தி ஒரு குறிப்பு கொடுங்களேன்.
நான் ஐயப்ப நாயக்கன்பேட்டைங்கிற கிராமத்துல பிறந்தேன். விவசாய குடும்பத்துல பிறந்தேன். அப்பா அம்மா விவசாயம் பார்த்துருக்காங்க, இன்னும் விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் ஆரம்ப கல்வி வந்து எனக்கு வந்து ஆறாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில தான் இருந்தது. எங்களுடைய ஊராட்சி ஒன்றிய அரசு பள்ளியில தான் இருந்தது.
ம்.
அங்கதான் மதிய சத்துணவு சாப்பிட்டு தான் அங்கே வளர்ந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல வந்து டான் போஸ்கோ போய் படித்தேன், ஏழு எட்டு ஒன்பது. அப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் சைக்கிளில் போயிட்டு போயிட்டு வரணும்.
ம்.
அங்கே படித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது வந்து பெரம்பலூர் ரோவரில் படித்தேன். அதுக்கப்புறம் பதினொன்று பன்னெண்டு வந்து திருச்சி பிஷப்பில் படித்தேன்.
ம்.
பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கிறப்போ வந்து பெரிய கனவு வந்து மருத்துவர் ஆகணும்னு ஒரு கனவு. அது வந்து என்னுடைய கனவு மட்டும் இல்லை, ஊரில் இருக்க எல்லாருடைய கனவு, குடும்பத்துடைய கனவு மருத்துவருங்கிறது ஆகலை.
ம்.
அதனால கடைசியில வந்து வேளாண்மை துறையில, இது வேளாண் பல்கலைக்கழக வேளாண் கல்லூரியில சேர்ந்தேன். வேளாண் கல்லூரியில் சேர்ந்ததும் வந்து முதல்நிலை பட்டதாரிங்கிறத அப்போ அரசு வந்து ஐந்து மதிப்பெண்கள் கூடுதலாக கொடுத்தாங்க. அதனால வந்து வேளாண் கல்லூரியில எனக்கு இடம் கிடைச்சது. கிள்ளிக்குளம் வேளாண் கல்லூரியில வந்து சேர்ந்தேன். சேர்ந்துட்டு இறுதி ஆண்டுல வந்து என்னன்னா எப்படியும் ஒரு வேலைக்கு போகணுங்கிறதா ஒரு கட்டாயம். ஆனால் வேலைக்கு போறப்ப வந்து நிறைய நிறுவனங்கள்ல வந்து நேர்காணலுக்கு போனேன், நான் தேர்ந்தெடுக்கப்படலைன்னு. அதற்கப்புறம் என்னாச்சுன்னா அகில இந்திய அளவில் வந்து ஒரு தேர்வு நடத்தினாங்க. அதாவது அது அந்த தேர்வுல நீங்க பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. அப்படி ஒரு தேர்வை எழுதி பாஸ் பண்ணேன். அதுல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மாசம் கொடுத்தாங்க. அந்த பணத்தை வச்சு திருப்பி படித்தேன். எம்எஸ்சி, அதாவது முதுகலை வேளாண்மை படித்தேன். முதுகலை வேளாண்மை முடிச்சுட்டு திருப்பி வந்து முனைவர் பட்டம் வாங்கலாம் அப்படின்னு டெல்லிக்கு முயற்சி பண்ணேன். அது கிடைக்கல. நேர்காணல போய் தோல்வி அடைஞ்சேன். திருப்பி வந்துட்டேன். வந்துட்டு வேளாண் துறை இதுல தேர்வு எழுதினேன். வேளாண் துறையில ரெண்டு தேர்வு எழுதினேன். வேளாண் அலுவலர் வேதியியல், வேளாண் அலுவலர் விரிவாக்கம். அதுல வந்து ரெண்டுமே கிடைச்சது. அது வேளாண் அலுவலர் விரிவாக்கத்துல வந்து சேர்ந்து திருமானூர்ல தான் பணியாற்றினேன். திருமானூர், அரியலூர் திருமானூர்ல பணியாற்றினேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல. வேளாண் துறையில போய் சேர்ந்து பணியாற்றினாலும் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு திருப்திகரமான வேலையா தெரியல. திருப்திகரமான வேலைன்னா அதாவது என்ன ஒன்றும் இல்லை, வேளாண் குடும்பம், விவசாயியுடைய பையன், வேளாண்மை படித்தோம். ஆனா விவசாயியுடைய பிரச்சனை அங்கேருந்து தீர்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சா என்னால் தீர்க்க முடியல. ஒரு பெரிய ஆதங்கம் இருந்தது. அதனால அந்த வேளாண் துறையில நம்ம தொடர்ந்து இயங்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது. அதற்காக வந்து திருப்பி வந்து ஒரு என்னுடைய கல்லூரி நண்பர் வந்து என்ன செஞ்சாருன்னா, அப்ப இருபத்தாறு வயசுல வந்து நம்ம சிவில் சர்வீஸ் குடிமை பணி தேர்வு எழுதலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு எழுதலான்னு. எனக்கு வந்து அப்ப நம்பிக்கை இல்லை. இருபத்தாறு வயசுல போய் நம்ம, ஏன்னா ஒரு நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் யாரும் பார்த்ததும் கிடையாது. நம்ம பார்த்தது வந்து அதிகபட்சமா பார்த்தது தாசில்தார் மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஸோ அதனால அந்த ஒரு நம்பிக்கை கிடையாது. அதனால அவர் இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னாரு. மொதல் வருஷம் எழுதுனேன், கிடைக்கல. ரெண்டாவது வருஷம் எழுதுனேன், இதுக்கு போனேன், நேர்காணல் வரைக்கும் போனேன். அது ஒரு நம்பிக்கை கொடுத்தது. இருபத்தி ஏழு. அப்புறம் திருப்பி மூணாவது வருஷம் எழுதுனேன். மூணாவது வருஷம் எழுதினப்ப வந்து ரயில்வே போக்குவரத்து துறையில எனக்கு வேலை கிடைச்சது.
ஓ
சரி, நான் ரயில்வே போக்குவரத்து துறையில வேலை கிடைச்சது. சரி, அங்கே போனேன், பயிற்சி போனேன். அங்கே போனது என்னாச்சுன்னா, நமக்கு அதான் கிராமத்துலேருந்து வரதால கிராமத்து பிரச்சனை எல்லாம் அதிகம். ஆனால் ரயில்வே போக்குவரத்து துறையில இருந்துட்டு ஊர்ல போய் நான் ரயில்வே போக்குவரத்து துறையில இருக்கேன்னு யாரும் புரியாது, தெரியாது. சரி, அதனால திருப்பி தேர்வு எழுதலாம்னு எழுதுனேன். நாலாவது வருஷம் நாலாவது வருஷம் எழுதுனப்ப தேர்ச்சி ஆகல, போயிடுச்சு. திருப்பி அஞ்சாவது வருடம் தேர்வு எழுதி தான் வந்து இந்திய ஆட்சி பணி கிடைச்சது, ஐஏஎஸ் ஆனேன். அப்படியே கனவு வந்து தமிழ்நாட்டுல ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும்னு. ஆனா அது எனக்கு கிடைச்ச மாநிலம் வந்து ஹிமாச்சல் பிரதேச மாநிலம். அங்க போய் ஒரு வேலை பார்த்தேன். அங்க ரெண்டு மா ரெண்டு மாவட்டத்துல வந்து மாவட்ட ஆட்சியரா இருந்தேன். லாகுல் ஸ்பித்னு ஒரு மாவட்டம், அது ரொம்ப குளிர் பாலைவனம் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த மாவட்டத்தை. அந்த மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா குளிர்காலத்துல வந்து மைனஸ் நாற்பது வரைக்கும் போகும், வெயில் காலத்துலயும் அதே பிளஸ் நாற்பது வரைக்கும் போகும். ரெண்டும் ஒரு பெரிய வெப்பநிலை மாற்றம் உள்ள ஒரு மாநிலம். மலைவாழ் மக்கள் நூறு சதவீதம் மலைவாழ் மக்கள் உள்ள மாநிலம் அது. அதாவது இமயமலைத்து உச்சியில, அதாவது நடு டிரான்ஸ் ஹிமாலயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரியான ஒரு குளிர்பானங்கள்னா அங்கே இப்போ பசுமையான தாவரங்கள் எதுவும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு மாநிலம், அந்த மா அந்த மாவட்டம், அந்த மாவட்டத்துல தான் வேலை பார்த்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஹமீர்பூர்னு ஒரு மாவட்டத்தில் வேலை பார்த்தேன். அது முடிச்சுட்டு திருப்பி வந்து இதுக்கு வந்தேன், டெல்லிக்கு வந்தேன். டெல்லியில வந்து உள்துறை அமைச்சகத்துல வந்து ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன்.
ம்.
அப்புறம் உரத்துறையில ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்தேன்.
ம்.
அப்புறம் வர்த்தகத்துறையில ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன்.
ம்.
பார்த்துட்டு அப்புறம் திருப்பியும் வந்து நாங்கள் எங்களுடைய மாநிலத்துக்கு போக வேண்டியிருந்தது. அங்கே போனேன். அங்கே போகிறதுக்கு வந்து இருந்தாலும் வந்து இது வரைக்கும் வந்து அரசின் கொள்கையில நடைமுறைப்படுத்தணும். இப்போ அரசின் கொள்கையிலேருந்து ஒரு பதினஞ்சு வருடம் கழித்து ஒரு ஒரு தோய்வு ஏற்பட்ட மாதிரி இருந்தது. அதனால என்னை புதுப்பிச்சுக்கணும்னு நினைச்சேன். அதனால படிக்கணும்னு நினைச்சு திருப்பி வந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் போனேன்.
ம்.
ரெண்டு வருஷம் தேர்வு எழுதினேன்.
ம்.
ரெண்டாவது வருஷம் வந்து தேர்ச்சி பெற்றேன்.
ம்.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் போயிட்டு வந்தேன். ஒரு வருஷம் போய் அதை படிச்சுட்டு வந்தேன்.
ம்.
படிச்சுட்டு வந்து திருப்பி ஹிமாச்சல் மாநிலம் போயிட்டு அங்கே வந்து ஒரு பத்து துறையில வந்து துறை தலைவராக இருந்தேன்.
ம். ஓ.
எல்லா துறையிலும் த துறை தலைவராக இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தேன்.
ம்.
ஏன்னா இங்கே எதுக்கு வரணும்னா அப்பா அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவங்கள பார்க்கறதுக்காக முடியல.
ஆ.
சரி, அவங்களும் வந்து ரொம்ப தூரமா பா நம்ம ஃபோனில் தான் பேசிட்டு இருக்கோம், பார்க்க முடியல நாங்கள். சரி, அதனால இங்கே வந்து இல்லை, அவங்க ஊர்ல கிராமத்துல தான் இருக்காங்க.
அவங்க ஊர்ல இருக்காங்களா இங்க சென்னைக்கு?
அவங்களுடைய வாழ்க்கை வந்து வேளாண்மை சார்ந்தது.
வேளாண்மை சார்ந்தது
அதனால அவங்கள அதை அதை அந்த பிணைப்பை வந்து வெட்டிட்டு அவங்களால வர முடியல.
வரமாட்டாங்க. ம்.
நான் இங்க இருக்கிறதால மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போய் பார்த்துட்டு வரலாம். அதுக்காக இங்க வந்தேன். இந்த துறையில வேலை செஞ்சுட்டு.
மனைவி பிள்ளைங்களா அவங்க என்ன?
ஆஹ் ஆஹ் பிரபா மனைவி, அவங்க வீட்டுல இருக்காங்க.
பிரபாவதி வீட்டில்.
ஆமா, பொண்ணு பையன் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆமா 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 வாழ்க்கை.
இதுதான் உங்களுடைய இது. இங்க வந்து இப்போ ஒரு ஆறு வருஷமா இந்த இது இருக்கீங்க.
ஆமா ஆமா.
இது மேம்பாட்டுக்காக பணிகள் செய்யணும். அடுத்தது
அடுத்து இது முடிஞ்சது திருப்பி மாநிலத்துக்கு போகணும். மாநில அரசுக்கும் மத்திய அரசு இல்ல இல்ல என்னுடைய மாநில அரசுக்கு போகணும்.
நம்ம தமிழ்நாடு அரசு ஓ ஓ இது கேட்டகரி அப்படிதானே, அந்தந்த ஸ்டேட் வைஸாக தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்.
ஹிமாச்சல் பிரதேசமும். ஆமா ஆமா ஆமா.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வர முடியாது.
அதாவது நீங்க இல்ல இல்ல ஒரு மாநிலத்துக்கு நீங்க எந்த மாநிலத்துக்கு ஆரம்பத்துல ஒதுக்குறாங்களோ அந்த மாநிலத்துக்கு தான் நீங்க வேலை செஞ்சு அங்கதான் ஓய்வு பெறணும்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா?
ஆமா, அப்படிதான் ஓய்வு பெறணும்.
ஆ, ஆ, புது ஆ
அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலயும் வந்து மூணுல ஒரு பகுதி தான் வந்து அந்த அந்த மாநிலத்தை சார்ந்தவங்க இருப்பாங்க. மீதி ரெண்டுல மூணுல ரெண்டு பகுதி வந்து மற்ற மாநிலத்து அதிகாரி தான் இருப்பாங்க.
ம்.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா நிறைய வட வட மாநில அதிகாரிகள் இருக்காங்க.
ஓ ஆமா,
அது அந்த கொள்கை அடிப்படையில தான் வந்து செயல்படணும். அதனால வந்து ஒரு மாநிலத்துல வந்து எல்லா எல்லாருமே வந்து அந்த மாநிலத்தை சார்ந்த அதிகாரிகள் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஆமா, இது வந்து என்னன்னா இந்த ஆல் இந்தியா சர்வீஸோடைய இது கொள்கை முடிவு.
ம்.
அதனால அப்படிதான் பண்ணணும்.
லெதர் இண்டஸ்ட்ரியில இப்போ மத்திய மாநில அரசுகள் வந்து இன்னும் விரிவாக்கம் பண்ணுவதற்கு எது மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டு வருது சார்?
இந்த துறையை விரிவாக்கம் செய்யறது மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து செயல்பட்டு வராங்க.
ம்.
ஆஹ் புதிய கொள்கை முடிவுகள், ஆஹ் முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்களை மற்ற நாடுகளிலிருந்து கொண்டு வர்றதற்கு இதற்கான பல்வேறு மாநிலங்களுக்கு இடையே பெரிய போட்டிகள்லாம் நடை நடைபெற்று கொண்டுள்ளது. அது இல்லாம மாநில அரசுகள் வந்து புதிய புதிய மத்திய அரசுகள் மா புதிய புதிய திட்டங்களை கொண்டு வராங்க.
ஆஹ் அவங்க வந்து உலகளாவிய பெரிய பிராண்டுடைய அந்த நிபுணர்களை அவங்கள கூப்பிட்டும் வந்து பே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இங்க உங்களுடைய முதலீடுகளை கொண்டு வாங்க, உங்களுக்கு என்ன தேவை, அந்த மாதிரி கொண்டு வரதுக்கான தேவைகளை, இங்க இந்தியாவில் என்ன தேவை, அதற்கு அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரோம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு நிறைய தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அது இல்லாம மத்திய அரசு இந்த துறையில வந்து அதிக ஆஹ், கவனத்துவம் கொடுத்து புதிய கொள்கை, ஒரு தேசிய அளவில் ஒரு கொள்கையை கொண்டு வராங்க. கொள்கையை கொண்டு வர்றது ஏன்னா எதுக்கு என்ன காரணம்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான துறை. அது நம்ம அது தற்க தற்போதைய சூழலில் வந்து இந்தியாவுக்கு வந்து வேறு வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. அதற்கு வந்து இதனால இந்த துறைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது மாதிரி மாநில அரசுகளும் தனித்தனியான கொள்கைகளை கொண்டு வராங்க. இப்ப தமிழக அரசு கொண்டு வந்த மாதிரி ஆஹ் மத்திய பிரதேச அரசு தனி கொள்கையை கொண்டு வந்தது, ஆஹ் பீகார் அரசு தனி கொள்கையை கொண்டு வந்தது. அது மாதிரி கல்கத்தா இது மேற்கு வங்கம் வந்து அதுக்கு தனி முக்கியத்துவம் கொடுக்குது, ஆஹ் உத்தரப்பிரதேசம் முக்கியத்துவம் கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு மாநிலமும் வந்து இந்த துறையை ஊக்கப்படுத்துறதுல முக்கிய பங்காற்றுகிறாங்க, பங்கு பங்கு செய்யறாங்க. அது இல்லாம இப்ப மாநிலங்களுக்கு இடையே ஒரு போட்டி நிலவுற மாதிரி தான் எனக்கு நான் தோ எனக்கு தோணுது. எதுக்குன்னா ஒவ்வொரு மாநில அரசும் எங்க முதலீடு வந்து எங்க மாநிலத்துக்கு கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்னு தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. அதனால இந்த துறை வந்து ஒரு பெரிய சிறந்த துறையா விளங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு அடுத்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு வந்து இந்தியா வந்து இந்த துறையில வந்து உலகின் உற்பத்தி மையமா உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓ, leather export, உள்நாட்டு உற்பத்தி, வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்பு இது பற்றி விரிவா விளக்கமா பதிலளித்த தங்களுக்கு மிக்க நன்றி சார்.
Vanigamaniயின் ஆசிரியர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் தோல் பொருட்கள், தோல் அல்லாத காலணி உற்பத்தி மற்றும் பொருட்களின் உற்பத்தியை பற்றி, ஆஹ் மத்திய மாநில அரசுகளின் செயல்பாடுகள் பற்றியும், அந்த அரசு அரசு எவ்வாறு இந்த தொழிலை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றியும், இந்த துறையினால் இந்த துறையினால் சமூகத்தில் எவ்வாறு மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதை பற்றியும் ஒரு விரிவான நேர்காணலை நடத்தினார். அதன் அடிப்படையில் இந்த துறையை பற்றி விளக்குவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைத்தது. அதன் அடிப்படையில் Vanigamani ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் கேமராமேன் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.